ஒரு நார்மலான வாஸ்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு திசை பாதிக்கப்பட்டிருக்கிறதுனா இதுதான் குறிப்பிட்ட பலன் அப்படின்றதோடையே விட்டுருவாங்களே தவிர, இன்றைய காலகட்டத்தில் ஒரு பிரச்சனைகளுக்கு ஏற்ப அது எதனால் ஏற்படுகிறது என்பதினுடைய அடித்தளத்தை பெரும்பாலும் எந்த ஒரு வாஸ்து நிபுணர்களும் பார்த்து சொல்வது கிடையாது. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே நாம கிரகத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளால நல்ல கிரகத்தினுடைய தொடர்பில் நாம் இருக்கிறோமா, தீய கிரகத்தினுடைய தொடர்பில் இருக்கிறோமா என்பதை. நமக்கு மாதம் மாதம் பண்டிகைகள் வருது, நிறைய வழிபாட்டு முறைகள் சொல்றோம், நிறைய பரிகார முறைகள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா இந்த பூமியில ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வின் பண்ணணும், ஜெயிக்கணும், தடையை தகர்த்தெறியணுன்றதுக்காகத்தான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு வகுப்புகளுக்குமே நிறைய மக்கள் சேர்ந்து பயனடைஞ்சிருக்காங்க. நம்ம கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் போட்டிருக்காங்க. எங்கிட்ட பர்சனலா நம்ம வெளியில போகும்போது பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்த புது வருஷம் இப்ப பிறக்க போகுது, 2025ல நீங்க ஒரு வகுப்பு வந்து போட போறீங்க. அந்த வகுப்பினுடைய தன்மைகள் என்ன, அந்த வகுப்புல வந்து மக்கள் சேர்றதால என்ன பலன் வந்து மக்களுக்கு கிடைக்கும்? ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வகுப்புமே அவங்களே கத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகளை அவங்களே சமாளிக்கக்கூடிய விதத்துலதான் அமையுது. அந்த வகையில இந்த வகுப்பு எப்படி இருக்க போகுது, அதுல என்ன அம்சங்கள்லாம் இருக்க போகுது? குறிப்பா 5 நாள் சொல்லியிருக்கீங்க. 5 நாள் எவ்வளோ, ஒவ்வொரு நாளுமே இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும் உங்க கிளாஸ்.
கண்டிப்பா.
அந்த 5 நாளும் என்னென்ன நடத்த போறீங்க, அதை பத்தி முழு விளக்கம் சொல்லுங்களேன்.
அதாவதுமா, நம்மளுடைய பிரணவ வாஸ்து பயிற்சி வகுப்பு அப்படின்றது எல்லா வாஸ்துவிலிருந்தும் சற்று மாறுபட்டது. இப்போ ஒரு நார்மலான வாஸ்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு திசை பாதிக்கப்பட்டிருக்கிறதுனா இதுதான் குறிப்பிட்ட பலன் அப்படின்றதோடையே விட்டுருவாங்களே தவிர, இன்றைய காலகட்டத்தில் ஒரு பிரச்சனைகளுக்கு ஏற்ப அது எதனால் ஏற்படுகிறது என்பதினுடைய அடித்தளத்தை பெரும்பாலும் எந்த ஒரு வாஸ்து நிபுணர்களும் பார்த்து சொல்வது கிடையாது. நம்ம பிரணவ வாஸ்து எப்படின்னா, நீங்க எது சம்பந்தப்பட்ட பிரச்சனை சொல்றீங்க, அது எந்த கிரகம் சம்பந்தப்பட்டது என்பதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வகுப்பு. ஒரு மனிதனுடைய இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு பொருள் தொலையுதுன்னா இது எந்த கிரகம் நமக்கு பலகீனம் அடைஞ்சதால இது தொலைஞ்சுது. இப்ப நம்ம திடீர்னு நல்லா இருக்கிறோம், டக்குன்னு நம்மள அறியாம ஒரு கோபம் வந்து ஒரு பொருளை போட்டு உடைக்கிறோம்னா அட் பிரசன்ட்ல நம்ம எந்த கிரகத்தால பாதிக்கப்பட்டிருக்கோம்.
பாதிக்கப்பட்டிருக்கும்.
இப்போ திடீர்னு நம்ம நல்லா இருக்கோம், ஒரு நல்ல செய்தி வருது, ஒரு நல்ல ப்ரொமோஷன் வருதுன்னா அப்ப நம்ம எதை செயல்படுத்தியதுனால அது கிடைச்சது இப்படின்னு நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே நாம கிரகத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளால நல்ல கிரகத்தினுடைய தொடர்பில் நாம் இருக்கிறோமா, தீய கிரகத்தினுடைய தொடர்பில் இருக்கிறோமா என்பதை நாமே தெளிவு செய்து ஸ்திரமாக முடிவு செய்யக்கூடிய ஒரு வகுப்பாகத்தான் இருக்கும். அப்போ இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு தெரியணும்னா அவங்க எந்த கிரகத்திற்கு எந்த குணம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
நிச்சயம்.
இப்ப பிரச்சனைன்றது யாரால வருது அப்படின்றத புரிஞ்சுக்கணும்னா அப்போ ஒவ்வொரு உறவுக்கும் எந்தெந்த கிரகம் உறவு முறையை குறிக்கும். இப்ப அப்பானா சூரியன் அப்படின்னா இப்ப அப்பாவால பிரச்சனைனா நம்ம ஜாதகத்திலையும் நம்ம வீட்டிலையும் சூரியனுக்குரிய திக்கோ நம்ம ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தாதான் அப்பா நெகட்டிவா இருப்பாங்க. அப்போ அந்த சூரியனை சரி பண்றதுக்கு நாம என்ன செய்யணும், எந்த விஷயத்தை தொடவே கூடாது, செய்யவே கூடாது, இப்படிப்பட்ட தெளிவான விளக்கங்களை முழுமையாக நமக்கு கொடுக்கிறது தான் வாஸ்துவினுடைய அடிப்படை. இப்போ இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இப்ப நமக்கு மாதம் மாதம் பண்டிகைகள் வருது, நிறைய வழிபாட்டு முறைகள் சொல்றோம், நிறைய பரிகார முறைகள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா இந்த பூமியில ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வின் பண்ணணும், ஜெயிக்கணும், தடையை தகர்த்தெறியணுன்றதுக்காகத்தான் நாம உடலை வருத்தி விரதம், உடலை வருத்தி மலையேறுதல், சுற்றுதல், கோவிலுக்கு போறதல், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லாம பிரபஞ்ச விதிகளை இப்ப எப்ப ராசி கட்டத்துல வந்து எப்படி கிரகங்கள் ஆட்சி பெற்ற அமைப்புல முழுமையாக பலனை தருகிறதோ அதே அமைப்புல வீட்டை நம்ம அமைச்சிட்டோம். எந்தெந்த இடத்துல எந்த ராசியினுடைய தன்மை கிரகத்துடைய தன்மை இருக்கணுமோ அதை அந்தந்த பிளேஸ்ல கரெக்டா நம்ம என்ன பண்றோம்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறோம். அப்படி வைக்கும் பொழுது நம்மளுடைய மனத்தெளிவும் உடல் தெளிவும் உறுதியா இருக்கும். இது ரெண்டு அடிப்படையை வைத்து நாம கிரகத்தில் இருந்து வரக்கூடிய கெட்ட கதிர்வீச்சுகளை வெல்ல முடியும். அப்ப ஆன்மீகம் ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக மனத்தெளிவை தருகிறது அப்படின்னா ஒரு வாஸ்து அப்படின்றது இந்த இடத்துல ஆன்மீகத்தை தாண்டி வலுவாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இதை தான் நம்ம 5 டேஸ்ல என்ன பண்றோம்னா எடுக்கிறோம். அப்போ முதல்ல 3 நாள் வந்து ஜோதிடத்தின் அடிப்படை தான். ஃபர்ஸ்ட் வந்து முதல் நாள் வந்து பஞ்சபூதம்னா என்ன, இந்த பஞ்சபூதம் நம்ம லைஃப்ல எப்படி பயன்படுது, நெருப்பு பூதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, நிலபூதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, காற்று பூதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, நீர் பூதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, ஆகாயத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இதை பத்திலாம் நம்ம எடுப்போம். இந்த 5 பூதமும் ராசி கட்டத்துல எப்படி இருக்கு, ஒரு ராசிகளுடைய குணம் என்ன, இப்போ 1ஆம் பாவ பலன் என்ன, 2ஆம் பாவம் பலன் என்ன அப்படின்றத பத்தி, அதுக்கு அடுத்தபடியா கிரகங்களை பத்தி படிக்கிறத சொல்லி தருவேன். இப்ப சூரியன்னா யாரு, அவர் உறவு முறையில எப்படி இருக்காரு, வீட்டு உபயோக பொருள்ல எப்படி இருக்காரு, வீட்டுடைய கட்டிட பாகத்துல எப்படி இருக்காரு, நம்ம பொதுவா வாழக்கூடிய மாநிலத்துல நில அமைப்புல எப்படி இருக்காரு, இப்போ நீங்க வந்து எந்த நில அமைப்பை சூஸ் பண்ணா உங்களுக்கு சூரியன் இயற்கையிலேயே கரெக்டா செட் ஆகும், இப்படி எல்லாமே நம்ம என்ன பண்றோம்னா இந்த முதல் 3 நாட்கள்லயே சொல்லி கொடுத்துட்றோம். அதுல முதல் நாட்கள்ல நமக்கு இந்த பஞ்சபூதம், ராசி கட்டம், அதுல அமைந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய ஆட்சி உச்சம், நட்சத்திரத்தின் தன்மை, இது சொல்றதுக்கே நமக்கு சரியா இருக்கும். இதெல்லாம் எதற்குன்னா, இதெல்லாம் அடிப்படையில தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம நட்சத்திரத்தை கையாண்டு நிவர்த்தி செஞ்சுக்க முடியும். அப்ப கிரக நிவர்த்திகள் பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா கிரகத்தை பத்தியோ ராசியை பத்தியோ நட்சத்திரத்தை பத்தியோ புரியாம நம்மளால என்ன பண்ண முடியாது, எதுவுமே செயல்படுத்த முடியாது.
செய்ய முடியாது.
சோ அதுதான் இங்க நம்ம என்ன பண்ணுதுன்னா கொடுக்கப்படுது. அதை தாண்டி ஒவ்வொரு கிரகத்திற்குரிய நோய்கள் என்ன, ஒவ்வொரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் எந்தெந்த கிரகத்தை குறிக்கும். அப்போ ஒரு உறுப்பு பாதிக்கப்படுறது, ஒரு நோய் வரதை வச்சே நமக்கு எந்த கிரகம் வீக் ஆயிருக்கு நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த கிரகம் நம்ம வீட்டிலையும் இருக்கு. அப்ப அந்த பகுதி ஒருத்தருடைய நோயை சொன்னாலே அவங்க வீட்டுல என்ன பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்றதை நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அந்த அளவுக்கு இந்த வகுப்பானது என்ன பண்ணும்னா சிறப்பாக இருக்கும்.
இருக்க போகுது. நம்ம ஐடென்டிஃபை பண்ணவும் முடியும், அதுல இருந்து நம்ம வெளிவரவும் முடியும் இல்லையா?
ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சே நம்ம முடிவு பண்ணிடலாம்.
முடிவு பண்ணலாம்.
ஒண்ணு உறவு முறையில இருக்கிறத வச்சியும் நம்ம முடிவு பண்ணிடலாம். அதாவது நம்ம லைஃப்ல எதுல லாக் ஆகி இருக்கிறோன்றதை வச்சே நமக்கு எந்த கிரகத்தால இது நடக்குதுன்றத ஏன் எதற்கு எப்படின்ற அளவுக்கு தீர்க்கமா முடிவு பண்ண முடியும். அதை தான் ஃபர்ஸ்ட் 3 டேஸ் எடுக்கிறோம். அடுத்த 2 டேஸ்ல தான் இந்த 3 விஷயமும் நம்ம படிச்சோம் இல்லையா, ராசி 12 ராசி கட்டம் 12 அறைகள் வீட்டுல, அந்த அறைகளை வீட்டுல எப்படி பர்ஃபெக்டா அமைக்கிறது அப்படின்றத அந்த பிளான் ப்ரொசீஜர்ஸ், ஏன் வந்து தலைவாசல் எப்படி அமைக்கணும், செப்டி டேங்க் எப்படி அமைக்கணும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா பீரோவை ஏன் எங்க வைக்கணும், எப்படி வைக்கணும், அது வைக்கிற இடம் பூஜை ரூமா, தென்மேற்கா, சமையலறையா, இப்படி ஏன் எதற்கு எப்படின்ற ஆதாரப்பூர்வத்தோடு ஜோதிட காரகத்துவத்தை வைத்து நம்ம சொல்லக்கூடியதுதான் பிரணவ வாஸ்து. அப்ப முதல் 3 நாட்கள் நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா ஜோதிடத்தை பற்றியும் கிரகத்தை பற்றியும் அது வாஸ்துல எப்படி செயல்படுறதுன்றதை பத்தி மட்டும்தான் 3 டேஸ். அடுத்த 2 நாள் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா பிளானை பத்தி நம்ம வந்து படிக்க போறோம்.
படிக்க போறோம்.
அப்போ இந்த 5 நாள்ல ஒரு முழுவதுமாக ஒரு வீடை நாம எப்படி சரி செய்து வாழ முடியும், ஒரு தோஷத்தோடு இருக்கிற வீடை இடிக்காமல் இப்பொழுதைக்கு நம்மளால எப்படி தற்காத்து அதிலிருந்து வெளியே வர முடியும் என்பன அடிப்படை சூக்ஷமத்தை எல்லாத்தையுமே தெளிவா சொல்லி கொடுக்கிற வகுப்பு. இந்த வகுப்பு அட்டன் பண்ணா நம்ம ஜாதகம் பார்க்கறதே மறந்துடுவோம். நம்ம எந்த ஜோதிடரையுமே நாடி போக வேண்டிய அவசியம் இருக்காது.
இருக்காது.
வாழ்நாள் முழுவதும் என்னுடைய மாணவராகவே குருகுலத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும், அது மட்டுமல்லாது எல்லா பிரச்சனைக்கும் அவரவர்களே தீர்வெடுக்கக்கூடிய ஒரு சூழல்களையும் அது உருவாக்கி கொடுக்குமா.
ரொம்ப ஒரு அருமையான வகுப்பா அறிமுகப்படுத்தியிருக்கீங்க. பிப்ரவரி மாசம் 5 நாட்கள் இது நடக்க போகுது இல்லையா?
பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 5 நாள் தொடர்ந்து நடக்கும்.
8ஆம் தேதி வரை.
பகல் முழுவதும் காலை 9 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரை வகுப்பு நடக்குமா.
ம்.
இடையில வந்து ஒரு 20 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் பிரேக் விடுவேன்.
ம்.
இந்த ஒரு நாள் நடத்திய வகுப்புல ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா இரவு 8 மணியிலிருந்து 10 மணி வரையும் என்னன்னா டவுட் செஷன்.
ம்.
அந்த 2 மணி நேரத்துல அந்த ஒரு நாள் நடத்திய வகுப்புகளை எந்த சந்தேகமா இருந்தாலும் என்கிட்ட கேட்டுக்கலாம்.
ம்.
முழுமையா நான் என்ன பண்ணுவேன்னா அதை கிளியர் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் டே கிளாஸ்க்கே நம்ம என்ன பண்றோம்னா போறோம்.
போறோம்.
அது போல லக்ஸூரியஸான உணவு விடுதியில தான் இதை நம்ம நடத்துறோம்.
ம்.
முடிந்தவரை 5 நாள் ஸ்டே பண்ணி தான் எல்லாருமே படிக்கிற மாதிரி நாம வந்து அறிவுறுத்துறோம்.
ம்.
காரணம் என்னன்னா லக்ஸூரியஸான ஹோட்டல் தான் சுக்ரன்.
ம்.
அப்போ பெரிய மனிதர்கள் எப்படி இருக்காங்க, பஞ்சுமெத்தை எப்படி இருக்கு, ஒரு குளிர் சாதனம் உள்ள இடம் எப்படி இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை மனிதர்கள் வந்து என்ன பண்ணிக்க முடியும்னா இங்க வந்து கத்துக்க முடியும்.
ம். ம்.
ஸோ என்னுடைய மேற்பார்வையிலே இருக்கிறதுனால சிறப்பாகவும் இந்த வகுப்பு இருக்கும்.
நிச்சயமா ரொம்ப ஒரு அற்புதமான வகுப்பை அறிமுகப்படுத்திருக்கீங்க. அதற்கு என்னுடைய நன்றிகள் குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 2025வது வருஷம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் இந்த வகுப்பு நடக்க இருக்கு. நம்ம சென்னையில நேரடி வகுப்பு. இதுல நீங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பா இது அமையும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.